Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் வெண்பூசணி வடையும் morekulambu செஞ்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில் ஐயர் வீட்டு மெத்தடில் மோர் குழம்பும் என்னுடைய மெத்தடில் வெண்பூசணி வடையும் செஞ்சுருக்கேங்க. அதோடு கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த வடைக்கும் அந்த மோர் குழம்புக்கும் அப்படி பிச்சுட்டு போவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளவு கூடுதலாக இருக்குது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப thanks. இப்போ நான் ஒரு கீற்று வச்சுருக்கேங்க, வெண்பூசணி கீற்று. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ பருப்பு, கடலை பருப்பு ஊறிட்டுருக்கு. இப்போ நான் கட் பண்ணி வச்சதை நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ கடலைப்பருப்பு, இஞ்சி, பூண்டு, வரமிளகா, சோம்பு கொஞ்சம் போட்டு நான் வடை பதத்துக்கு அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சி வச்ச மாவை வந்து அரைச்சி வச்ச வெண்பூசணியில் கலந்துக்கணும். வெண்பூசணியில் வந்து ஏற்கனவே தண்ணி நீர்த்து தாங்க போயிருக்கோம். அதனால் நம்ம பருப்பில் தண்ணி கலக்காமல் அப்படியே நம்ம அரைக்கணுங்க. இப்போ இதில் வெங்காயம் கலந்துக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க. இப்போ அந்த கொஞ்சம் கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க மோர் குழம்புக்காக. இப்போ வந்து நான் வெங்காயம் போட்டாச்சு. இப்போது அதுக்கு ஏற்ற உப்பு, தூள் உப்பு போடணுங்க. பிறகு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இத்தனையும் போட்டு நல்லா வடை பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். ரொம்ப நசுக்கி பிசையாமல் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாக பிசையவே கூடாதுங்க. அப்படியே ஒரு இதாக பிசையணுங்க. நசுக்கி நசுக்கி பிசைஞ்சோம்னா அதுலேருந்து தண்ணி இன்னும் கூட அதிகமாக வந்துடும். இப்போ வந்து பாருங்கள், இதுக்கு மோர் குழம்புக்காக நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி ஊறிட்டுருக்கு. சீரகம், மிளகு, பச்சை மிளகா, இஞ்சிங்க, கொஞ்சம் கடலை பருப்பு அரைச்சி வச்ச ஒரு மாவு ஒரு பக்கம் இருக்குது. சீரகம், மிளகு, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாங்க, இஞ்சி எல்லாமே. அதோட இந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அரிசியோட நல்லா எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிட்டு நம்ம அதை வந்து கரைச்சி வச்சுக்கணுங்க. கரைச்சி வச்சு அதில் ஒரு இஞ்சி துண்டும் நம்ம போடணும். போட்டு கரைச்சி, ஒரு சிலர் இஞ்சி போட மாட்டாங்க. இஞ்சி போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க.
அந்த ஒரு மோர் குழம்பு டேஸ்ட்டுக்கு வரும். இப்போது நம்ம கரைச்சி வச்சாச்சு. இப்போ தயிர் வந்து ரெடியாக இருக்குங்க. அதை வந்து ஒரு கரண்டி போட்டு நம்ம கலக்கி விட்டுறலாம். இல்லைன்னா மத்தில் கொஞ்ச நேரம் கடைஞ்சால் போதும், தண்ணி ஊற்றாமல். ஒரு வடை சட்டியில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சிக்கணுங்க. நான் வந்து வெங்காயம் போடலை, ஏன்னா நான் ஐயர் வீட்டு மெத்தடில் செய்கிறதுனால வெங்காயம் போடலை. இப்போது கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது டைல்யூட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாமே, சீரகம் மிளகு, அது வந்து இதில் கலந்துக்கணுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கலந்துட்டு அடி பிடிக்காமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு இருந்தால் தாங்க, இல்லைன்னா அடி பிடிச்சுன்னா ஒரு மாதிரி வாசனை, தீஞ்ச வாசனை வந்துடும். இப்போது மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு, பெருங்காயத்தூளும் கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கலந்து விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கலந்து விட்டுட்டு இருந்தோம்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். சூப்பரான டேஸ்ட்டு இதால் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கடைசியாக தாங்க தயிர் ஊற்றணும். தயிர் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். நான் இப்போ சிம்மில் வச்சுட்டேங்க. தயிர் ஊற்றின உடனே சிம்மில் வச்சுட்டேன். இப்போ சிம்மில் வச்ச உடனே தயிர் வந்து நீர்த்து போகாமல் இருக்குங்க. இல்லைன்னா ஃப்ளேமில் வச்சு அது நல்லா நீர்த்து போன மாதிரி கொதிச்சாவே நீர்த்து போயிடும். கொதிக்காமல் பார்த்துக்கணும். சூடு மட்டும்தான் ஏறணும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ நான் ஆயில் சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வடை சட்டியில் அது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வடை மாவு இதில் சேர்த்திடலாம். ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். அதாவது பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக தான் இருக்கும். அந்த நம்ம எப்போவுமே நார்மல் வடை மாதிரியெல்லாம் கெட்டித்தன்மையாக இருக்காது. ஏன்னா காய் வந்து தண்ணி காயாக இருக்கிறதுனால அது அப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம வந்து பதமாக நம்ம அதை சுட்டு எடுத்துக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம சுடணும். இல்லைன்னா ரொம்ப கருப்பாக போயிடுங்க. மேலே வந்து மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது வெண்பூசணியில் வடையான்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அவ்வளவு நல்லா இருக்குது. ரொம்ப அதாவது உள்ளே வந்து நல்லாவே க்ரன்ச்சியாக இருக்குதுங்க.
உங்களுக்கே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஹெல்த்தியும் கூட இல்லைங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடையெல்லாம் சுட்டாச்சுங்க. இப்போது வடையை சுட்ட பிறகு ஆறி ஒரு வெது வெதுப்பான மோர் குழம்புல இதை நம்ம சேர்த்திடலாம். ஒன்று ஒன்றா ஆறின பிறகு வடையை இதில் சேர்த்துனா போதுங்க. நான் சூடாக கூட 2 வடையை சேர்த்தி விட்டேன், ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருந்தது. இப்போது ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.